மேடைகளில் சீமான் பேசும் அரசியல் திரைப்படங்களையும் தாண்டி தற்போது வீதிகளில் நடைபெறும் நாடகங்கள் வரை சென்றுள்ளது. அந்த வகையில் சமீபத்தில் நாரதர் வேடம் அணிந்த நபர் சீமானின் அரசியலை நாடக மேடையில் பேசியது இணையத்தில் வைரலாகிறது.
நாடு தமிழ்நாடு, நாமெல்லாம் தமிழர்கள். யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணும் என்று பாடினார் எட்டயபுரத்து முண்டாசி கவிஞன் பாரதி. யாதும் ஊரே யாவருங்களில் தீதும் நன்று பிரதர வாரா என்றார் கணியன் பூங்குன்றனார். யார் வீட்டுல தமிழ்ல பேர் இருக்கா? யாசிகா, அபர்ணா, பிரித்திகா, தர்ஷினி, மகிஜா, சர்மா, குருமா, வருவான்னு பேர் வச்சுட்டோம். அதெல்லாம் கூட பிரச்சனை இல்ல. வடநாட்டு சுதந்திர போராட்ட வீரர்களுடைய பேர் நம்முடைய பிள்ளைகளுக்கு இருக்கு. காந்தி, நேரு, பகத்சிங், சுபாஷ் சந்திரபோஸ், சிவாசின்னு பேர் நம்ம வச்சிருக்கிறோம். எவனாவது ஒரு வடநாட்டுக்காரன் மருது பாண்டியர்களுடைய பேர் வச்சிருக்கானா? வேலு நாச்சியாருடைய பேர் இருக்கா? இல்ல பசும்பொன் ஐயாவோட பேர் இருக்கா? கக்கன், காமராசர் ஐயா, எத்தனை தியாகிகள், கொடிகாத்த குமரன், இளம் வயதிலே இந்த நாட்டுக்காக பாடுபட்டவர்கள் எல்லாம் மறந்துட்டோம், மறக்கடித்து விட்டார்கள். ஆனா இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் மொழிக்கும் ஒரு துளி அளவும் பொருத்தமில்லாத எல்லாரையும் நம்ம தூக்கி வச்சு கொண்டாடுறோம். நியாயமா அது? சிந்தித்து பாருங்கள், எது நடக்குது? நம்ம வரலாறு மிக முக்கியம் இல்லையா?
உலகத்திற்கு அறிவியல், நாகரிகம், கலை, இலக்கியம், பண்பாடு, வேளாண்மை எல்லாவற்றையும் கற்பித்துக் கொடுத்த ஒரு இனத்தின் மக்கள். உலகத்திற்கு அறிவை கடன் கொடுத்த ஒரு இனம் தமிழன். அவரே பேசும்போது சொன்னார் பாருங்க, உங்கள் மொழி கற்பதற்கு கடினமா இருக்குது என்று. அது அப்படிதான் இருக்கும். அதனால் ஆதியில் தோன்றிய மொழி. உலகத்தில் எல்லா மொழி வழி தேசிய இனங்களும் அவனவன் தாய்மொழியில் பேசுகிறான். தமிழன் மட்டும்தான் அந்த மொழிகளில் தாய்மொழியில் பேசிக் கொண்டிருக்கிறான்.
நாரதர் வேடத்தில் உள்ள நபர் சீமானின் அரசியல் கருத்துக்களான தமிழ் தேசியத்தை மையமாக கொண்டு தமிழ் மொழி, கலாச்சாரம் மற்றும் மாநில உரிமைகள் பாதுகாப்பு பற்றி பேசியுள்ளார். சீமானின் அரசியல் தமிழ் மொழியை பாதுகாக்கும் முயற்சியை மையமாக கொண்டுள்ளது. தமிழ் உலகின் பண்டைய மொழிகளில் ஒன்றாக கருதப்படுகிறது. மேலும் அதன் இலக்கியம் மற்றும் கலாச்சாரம் உலக அளவில் பாராட்டப்படுகின்றன. ஆனால் நவீன காலத்தில் ஆங்கிலம் மற்றும் இந்தி போன்ற மொழிகள் ஆதிக்கம் செலுத்துவதால் தமிழ் மொழியின் பயன்பாடு குறைந்து வருகிறது என்று சீமான் கருதுகிறார். அவர் தமிழ் மொழியை கற்றல், பயன்படுத்துதல் மற்றும் வளர்த்தல் ஆகியவற்றை ஊக்குவிக்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறார். மேலும் தமிழ் மொழியை அரசு மற்றும் நீதித்துறை நடவடிக்கைகளில் பயன்படுத்துவதற்கான உரிமையை பெறுவதற்கான போராட்டத்திலும் ஈடுபட்டுள்ளார். சீமானின் இந்த கொள்கைகள் தமிழ் தேசிய இயக்கத்தின் பாரம்பரியத்திலிருந்து உருவாகியுள்ளன. திராவிட இயக்கம் மற்றும் பிற தமிழ் தேசிய இயக்கங்களின் செல்வாக்கு அவரது அரசியலில் தெளிவாக தெரிகிறது. ஆனால் அவர் தனது அரசியலை தனித்துவமாக்கி தமிழ் தேசியத்தை முன்னிலைப்படுத்துகிறார். அவரது பேச்சுக்கள் மற்றும் செயல்பாடுகள் தமிழ் மக்களிடையே பெரும் ஆதரவை பெற்றுள்ளன. அதே சமயம் சிலரால் விமர்சிக்கப்படுகின்றன. சீமானின் அரசியல் 2021 தேர்தல்களில் நாதக கூட்டணி அமைத்து தமிழ் தேசிய கருத்தியலை பரப்பியதன் மூலம் தனது தாக்கத்தை நிரூபித்து உள்ளது. அவரது கொள்கைகள் இளைஞர்கள் மற்றும் டிஜிட்டல் தலைமுறையினரிடையே பிரபலமடைந்து உள்ளன. இது 2026 தேர்தல்களில் முக்கிய பங்கு வகிக்கலாம் என்று கூறப்படுகிறது.